இப்போ தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வந்து ஒரு அமைப்பாக இருக்குது. இப்போ இஸ்லாமிய கட்சிகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அமைப்பாக இருக்கிறது எப்போ அது அரசியலுக்கு வரா மாதிரி எதுவும் ஐடியா இருக்கா? கட்சியாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா சமூக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேருமே அடுத்த கட்ட நகர்வு என்பது அரசியல் நகர்வாக தான் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு வந்து இன்னும் நிறையா நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் நிறையா விஷயங்களில் முன்னோடியாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செயல்படுறது நிறையா பத்திரிக்கை வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் நம்ம அறிந்திருக்கோம், நிறைய பேருக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அமைப்பாக இருப்பது எப்போ அரசியல் கட்சியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நிறைய அமைப்புகள் ஆரம்பிக்கும் போது நாங்கள் சமூக பணி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அரசியலுக்கு நாங்கள் போக மாட்டோன்ற கருத்தையும் முன்வைப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள் ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு திராவிடத்தை பேசினவர்களாக இருக்கலாம், கடவுள் மறுப்பு கொள்கையை பேசினவங்களாக இருக்கலாம், தலித்து சகோதரர்களுக்காக பாடுபட்டவங்களாக இருக்கலாம், இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட ஆரம்பிக்கும் போது ஒரு சமூக பணியாக தான் தங்களுடைய நிலையை ஆரம்பிப்பாங்க. காலப்போக்கில் நாங்கள் வந்து அரசியலுக்கு வந்தால் எங்களால் செய்ய முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கையில் மாற்றங்களை மேற்கொள்கிறாங்க. எங்கள் அமைப்பை பொறுத்தவரையிலும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் பணி செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பல இக்கட்டுகளை சந்தித்து தான் எங்களுடைய அமைப்பு பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் வந்து அந்த அரசியல் கட்சி என்று சென்று விட்டால் நாங்கள் எதை பிரச்சாரம் செய்கிறோமோ மக்களை சீர்திருத்த வேண்டும் என்ற அந்த நிலையிலிருந்து அது மாறக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. எங்களுடைய கொள்கைகளில் வந்து சில இடங்களில் நாங்கள் சமரசம் செய்யக்கூடிய நிலை வருகிறது என்பதையெல்லாம் உணர்ந்து நாங்கள் எக்காலத்திலும் அரசியல் கட்சியாக மாற மாட்டோம். அதே நேரத்தில் அரசியலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அந்த பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக செய்வோம். மக்களுக்கு மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இந்த சமூகத்தை முன்னேற்றுவது, கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக எப்படி இந்த சமூகத்தை முன்னேற்ற வேண்டுமோ அதை குறித்து யோசிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். பொதுவாகவே இப்படி இருக்கக்கூடிய சமூக அமைப்புகள் அரசியல் கட்சிக்கு தான் வந்தாக வேண்டும் என்பது ஜனநாயக அடிப்படையில் உள்ளதும் கிடையாது. பலர் சமூக பணிகளே தொடர்ச்சியாக செய்யலாம் அப்படின்றத ஜனநாயகம் நமக்கு ஒரு உரிமையாகவும் வழங்கியிருக்கிறது. அந்த கடமையை நாங்கள் புரிந்து கொண்டு அரசியல் கட்சின்ற அந்த கனவு எங்களுக்கு கிடையவே கிடையாது. கனவு கூட கிடையாது. நாங்கள் வர்றது ரெண்டாவது, ஒரு கனவு, ஒரு இலக்கு, அடுத்த கட்டங்கள் அப்படின்ற அந்த சிந்தனைகள் கூட இல்லாமல் அரசியல் கட்சி என்ற அந்த கனவே இல்லாமல் இந்த சமூகத்தை சீர்திருத்தம் செய்வதற்கு சமரசம் செய்யாத ஒரு சித்தாந்தத்தோடு நாம் பயணம் செய்யணும் அப்படின்றதுனால அந்த எண்ணங்களை நாங்கள் தவிர்த்து விட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம்.